உயிர்களின் இறப்பு என்பது எதன் அடிப்படையில் இருக்கும்? ஸ்ரீமன் நாராயணன் கருடாழ்வாரிடம் ஒருவர் இறந்த பின்பு அவருடைய உடலில் இருந்து பிரிந்து சென்ற ஆன்மா என்னென்ன துன்பத்திற்கு ஆளாகின்றது என்பதை பற்றியும் அந்த துன்பத்திற்கு என்னென்ன காரணங்கள் என்பதை பற்றியும் எடுத்துரைத்து கொண்டிருந்தார். இவை யாவற்றையும் கேட்டுக்கொண்டிருந்த கருடாழ்வாருக்கு மேன்மேலும் மனதில் ஐயங்கள் தோன்றின. அதாவது, ஒருவர் உலகில் பிறக்கின்றார்கள் எனில் இறப்பு என்பது அவருக்கு எதன் அடிப்படையில் நிர்ணயம் செய்யப்படுகின்றது என்பதை பற்றி அறிந்து கொள்ள அவருடைய மனம் ஆவல் கொண்டது. தன் மனதில் இருந்த ஐயத்தையும் தனக்கு ஏற்பட்டிருந்த ஆர்வத்தையும் ஸ்ரீமன் நாராயணனிடம் கருடாழ்வார் வினவினார். உலக உயிர்கள் யாவையும் காத்து ரட்சித்து கொண்டிருக்கக்கூடிய நாராயணரை உலகில் தோன்றும் உயிரினங்களில் சில காலம் வாழ்ந்து முடிந்த பின்பு அந்த ஜீவனானது மரணத்தின் வாசலில் நின்றிருக்கின்றது. இறப்பு என்பது எதன் அடிப்படையில் உயிரினங்களுக்கு நிர்ணயம் செய்யப்படுகின்றது என்பதை பற்றி எடுத்துரைக்க வேண்டும் என்று வினவினார். புன்னகை முகத்துடன் ஸ்ரீமன் நாராயணன் கருடாழ்வாரை நோக்கி அவருடைய மனதில் எழுந்த ஐயங்களை போக்கும் பொருட்டு, கருடனே, இதுவரை யாம் உமக்கு உரைத்தது யாவும் ஒரு ஜீவன் மறைந்த பின்பு அதன் உடலில் இருந்து பிரிந்து சென்ற ஆன்மாவானது என்னென்ன துன்பங்களை அனுபவிக்கும், அந்த துன்பங்களுக்கு காரணங்கள் என்னென்ன, எதன் அடிப்படையில் நரகங்கள் யாவும் நிர்ணயம் செய்யப்படுகின்றன என்பதையும் உமக்கு யாம் உரைத்தோம். இனி உலகில் பிறப்பெடுக்கும் உயிர்களின் பிறப்பு என்பது எதன் அடிப்படையில் இருக்கும் என்பதை பற்றியும் நாம் பார்ப்போம் என்றார் திருமால். உலகில் பிறப்பெடுக்கும் உயிர்களின் இறப்பு என்பது அந்தந்த உயிரினங்கள் செய்கின்ற செயல்களின் விளைவினால் மட்டுமே அவர்களின் ஆயுளும் நிர்ணயமாகின்றது. மற்ற உயிரினங்களை காட்டிலும் மேம்பட்டு இருக்கக்கூடிய உயிரினமான பகுத்தறிந்து உணரும் தன்மை கொண்ட மனித உயிரினங்கள் வரைமுறையின்றி செய்கின்ற செயல்களினால் அவர்களின் முடிவினை அவர்களே உருவாக்கி கொள்கின்றார்கள். சட்டத்திற்கு புறமாக தொழில்களை செய்து அதனால் லாபம் பல சம்பாதித்தாலும் அவன் செய்த தொழிலினால் துன்பங்கள் அடைந்தவர்களும் ஏராளமாக இருப்பார்கள். அவர்களின் சாபத்தினால் அவர்களின் விழிகளில் இருந்து வருகின்ற கண்ணீரிலும் அந்த தவறுகளை இழந்தவர்கள் தங்களுடைய ஆயுட்காலத்தை நிர்ணயம் செய்து கொள்கின்றார்கள். யாம் செய்வது தவறு என்று தெரிந்தாலும் அதை தெரிந்தே செய்கின்ற குற்றவாளிகளின் ஆயுட்காலமும் குறைந்து கொண்டே செல்கின்றது.
தாம் செய்வது தவறு என்று தெரிந்தே செய்கின்ற பகுத்தறிவாளர்கள் இறந்த பின்பு நரகத்தில் வெகுகாலம் தங்கியிருந்து செய்த பாவத்தின் விளைவாக தண்டனைகளை அனுபவித்துக் கொண்டே இருப்பார்கள். மற்றவர்களின் பொருட்களை அடைய நினைப்பதும், மாற்றான் மனைவியை அடைய முற்படுவதும், தன்னுடைய நிலையில் இருந்து தவறி கீழ்மட்டமான வேலைகளை செய்பவர்கள், அதாவது இழிவான காரியங்களை செய்கின்றவர்கள் வாழ்நாளில் தம்முடைய வாழும் காலத்தை குறைத்து கொண்டு மரண வாயிலை விரைவாக அடைவதற்கான முயற்சிகளை செய்கின்றார்கள் என்பதாகும். எதனால் ஒருவர் நரகத்திலிருந்து துன்பத்தை அனுபவிக்கின்றார்கள்? நம்மை தரக்கூடிய எந்த ஒரு செயலையும் மற்றவர்களுக்கு செய்யாமல் இருக்கக்கூடியவர்களும், கலையிலும் அறிவிலும் வயதிலும் மூத்தவர்களை மதித்து நடக்காமல் இருப்பவர்களும், இறை சிந்தனை இல்லாமல் இருக்கக்கூடியவர்களும், தெரிந்தே தவறு செய்யக்கூடிய பகுத்தறிவாளர்களும் நரகத்தை சென்று அடைவார்கள். அடுத்தடுத்தவர்களுக்கு துன்பம் நிலைக்க வேண்டும் என்று நினைப்பதும் குற்றமாகும். அறவழியில் சென்று பொருளீட்டும் தவறான வழிகளில் மூலம் பொருளீட்டுவது, தன்னுடைய சுகத்திற்காக உயிர்களை கொடுமைப்படுத்துதல் போன்ற செயல்களின் மூலம் ஒருவர் இறந்த பின்பு நரகத்தை அடைந்து துன்பத்தை அனுபவிப்பார்கள்.